ஆறு பத்தஞ்சனை வஞ்சிகளானும் மணிமலத்தான் தேவடேனை விடுதி கண்டாய் வினையே மனதே ஊருமடே மனமுத்தர கோசமகை கரசே நீருபட்டே கொடி காட்டும் மேனி நெடுந்தகையே.
ஐந்தாவது தலைப்பு திருவெம்பாவை நினைத்தாலே முத்தளிக்கும் திரு அண்ணா ஒரு ஸ்மரணாத் அருணாச்சலம் என்று சொல்வார்கள். மணிவாசகர் பெருந்தகை பல தலங்கள்லாம் வழிபட்டு இங்கே வருகின்ற போது நல்ல விடியற்கால வேலை பெண்கள்லாம் எப்படி மார்கழி மாசத்திலே காட்சியை முடித்து மார்கழி ஆறு சிவ வழிபாடு செய்கிறார்கள் என்பதை இந்த பெண்கள்லாம் சிவபெருமானை எப்படி பேசிக் கொள்கிறார்கள், எப்படி பக்தி பண்ணினார்கள், இந்த பாவை நோன்பு எப்படி நோற்றார்கள், இந்த பாவை நோற்ற நோன்பு முன்பு அந்த பெண்களுக்கு என்ன கிடைத்ததுன்னா நல்ல கணவன் கிடைத்தார். அந்த பக்தி பண்ணுவதுதான் இந்த திருவெம்பாவை. அதற்கடுத்து வருது திரு அம்மானை. இரண்டுமே திரு அண்ணாமலை பாடியது. அது அழகாக இந்த விரதம் இருப்பவர்களுக்கு சீக்கிரம் கைகூடும் திருமண நிகழ்வு. எல்லாரும் சொல்லப்பட்டு எங்க பார்த்தாலும் பொண்ணு கிடைக்கல மாப்பிள்ளை கிடைக்கலன்னு சொல்றாங்க. அதனால நம்ம நித்திய பாராயணத்துல இதை வச்சுடலாம். வைஷ்ணவானா அதை கடைபிடிக்கிறா, சைவா நாமும் அதை கடைபிடிக்கணும்னு இந்த சமயத்துல கேட்டுக்கொள்ளுது.
ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியெல்லாம் பாட கேட்டேனும் வாழ்கடங்கள் மாதே வளருதியோ பஞ்சவியோ நெஞ்செவித்தார் மாதேவன் வாழங்கள் வாழ்த்திய வாழ்த்தொழிப்போ
மறந்து
நீங்கள் கோழி பயிர் சேரும் போற்றியருளும் ஆதியம்பாதமல போற்றியருளும் அந்த மாந்தங்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் போற்றமா பொற்பாதும் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமா போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் போற்றி மானாமுவன் ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள்
திருவண்ணாமலை திரு அம்மானை.
செங்கண்ணெடுமாகும் செங்கிடந்தும் காண்பரிய பொங்கு மலர்பாதம் பூதலத்தே பொந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னம் பெருந்துறையார் அங்கணம் அந்தணனாய் அரைகூவி வீடருளும் அங்கருணை வார்களே பாடுதுங்கான் அம்மானாய். பாதாதி சம்புல்லா பாதாளத்தார் புறத்தார் ஆறாலும் காண்ட கரிய அடியானின் கரிய
திருவண்ணாமலை திரு அம்மானை.
பாடுதுங்கான் அம்மானாய் கல்லாமனது கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையின் பிச்சேத்தி கல்லை பிசைந்து கனியாகி தன் கருணை வெள்ளத்து அழுக்கினை கடிந்த வேதியனை இல்லை நகர்புக்கு சித்தம் பரமனோ கொள்ளை விளையானை பாடுதுகான் அம்மானாய் கேட்டாயோ தோழி இறை செய்த மாலொருவன் தீட்டார் மதில் புடைசூழ் பெருந்துறையா காட்டாத எல்லாம் காட்டி சிவகாட்டி காட்டாமரை காட்டி தன் கருணை தேர்காட்டி நாட்டார் நகை செய்ய நாமேலை ஆழ்வான் கொண்டு ஆண்டவா பாடுதுகான் அம்மானாய் ஓயாமே உள்கோவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேரானை சேவகனை தென்னன் பெருந்துறை மேயானை வேதியனை ஆடிருக்கும் ஆடியனை நாயான நந்தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதுகான் அம்மானாய் அன்புங்க பாடல் பரிசு படைத்தருளும் பெருசுமத பாகத்தல் பெம்மான் பெருந்துறையா சுமந்த கீர்த்தி ஈசன் கல் சுமந்த நெற்றிகள் கடவுள் மதிமதுரை மண் சுமந்து
கோயில் கொண்டே அக்கோவான்
மொத்தொண்டு உள் சுமந்த பொன்மேனி பாடுதுகான் அம்மானாய் கொண்ட இறையார் மலையார் பெருந்துறையார் கொண்ட புலிநூலார் கோலமா ஒளியா கண்டம் கையார் செம்மேலான் வெண்ணீற்றான் அண்டம் அந்தமிலா ஆனந்தம் அன்பே பரிசே அழடியாக்கு ஈந்தருளும் அண்டம் குருவா பாடுதுவான் நம்மானார் மேலாய வேதியனை அண்ணாளோ மருணவர்கள் வான்வாவே ஊரானை கண்ணார் தமிழையும் கண்பாணி நாட்டானை வேணாலோ பாரனை வேணு பெருந்துறையில் கண்ணா கடையாட்டு நாயனை ஆட்கொண்ட அண்ணாமலையாரி பாடுகிறார் அம்மானார்.
திருப்பொற்சுண்ணம். அம்மானை வந்து என்ன நம்மள வாரத்துல பல்லாங்குழி ஆடுற மாதிரி அந்த பெண்கள் அப்ப விளையாட்டு பாடும்போது சிவபெருமானை அந்த விளையாட்டை கூட பக்தியை கொண்டு வந்த நூல் திருவாசகம். அதுக்காக திருப்பொற்சுண்ணம். சில இடத்துல துலாபடிமோ பாடுவாங்க, ஆனா அது அப்படி இல்லை. சிவபெருமானுக்கு அபிஷேக பொருள்கள் கொடி இருக்கும் போது பாடப்பட்ட அற்புதமான தலைப்பு இந்த திருப்பொற்சுண்ணம். இது தில்லையிலே பாடியது. முத்து நந்தாமம்
சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டு செய்யும் சித்தியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து கவரி கொள்ளும் அத்தனையாரன் அம்மான்
வாசடை
திரு சுண்ணம் இடிக்க வேண்டும் ஆவின் படுவகிரன்ன கண்ணே நீங்கள் வந்துடன் பாடுவீங்கள் கூவுமின் தொண்ட குரல் நிலாவே முனிமின் தொழுமின் கோணம் கூத்தல் தேவியும் தானும் வந்தெம்மையாள செம்முன் சுண்ணம் இடித்து நாமே சுந்தர நேரணிந்து மெழுகி உய பொன்சிந்தினை பரப்பி இந்திர கற்பகம் நாட்டி எங்கும் எழுச்சுடர் வைத்து கொடி எழுமே அங்கர குணயம் தன் பெருமான் ஆழியநாதன் நல்வேலை தாதை எந்தரமாழுமையாய் ஒருவருக்கு எந்த போற்றும் நம்பிக்கைக்கு நாமே. காவலிங்கள் உலகை எல்லாம் காவலி மீன்கள் கரையுடலை நேசமுடைய அடியவர்கள் என்று நிலாவுக என்று வாட்டி தேசமெல்லாம் புகழ் ஆடுங்கள் சேரு ஏலம் வந்து கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று பாடி போற்றும் நாம் கிடைக்கும் நாமே. அருகேழு பாடகனும் அறியும் அன்றில் பத்து தீரனோகமர நல்கோடு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மில் செய்வுரை மும்மதில் ஏகம் செம்பொன்னும் கோயில் பாடி உருவ செவ்வாயிலே முக்கண்ணப்பத்து பாட போற்றும் நம்பிக்கைக்கும் நாமே. உலகை பல போற்றுவார் பெரிய உலகமெல்லாம் போதாதென்றே கலக அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே. கலக அடியோமை ஆண்டு கொண்டு தாமர பாதங்கள் தூரத் தந்த மறைவு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து போற்றும் நம்பிக்கைக்கும் நாமே. ஊடகம் தோள்களை ஆப்ப ஆப்ப தொண்டர் கூடம் எழுந்தாப்ப ஆப்ப நாடவன் தம்மை ஆப்ப ஆப்ப நாமும் அவர் தம்மை ஆப்ப ஆப்ப பாடகம் மெல்லடியாக்கும் மங்கை பம்பினங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அண்ணன் கோவுக்கு பாட போற்றும் நம்பிக்கைக்கும் நாமே. பாடகன் கண்மட மங்கை நல்லே வழிவடையாப்பவன் பொங்கை பொங்க தோட்டிரு முண்டம் துதைந்திரங்க சோதன் பிரான் என்று சொல்லி சொல்லி நான் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாடில் கடைப்பட்ட நம்மை எம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட போற்றும் நம்பிக்கைக்கும் நாமே. வையகமெல்லாம் உடலாக மாமேரு என்னும் உலகை நாட்டி மெய்யெனும் மஞ்சள் வீரைய கட்டி மேதகு தென்னம் பெருந்துறையா செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வலக்கை பற்றி ஐயன் அணி பிள்ளை வாணனுக்கே பாட போற்றும் நம்பிக்கைக்கும் நாமே. முத்தாணி கொங்கைகள் ஆட ஆட பொய்கூழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கையல் கண் பணியாட ஆட பித்தம் பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடு ஆட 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 போற்றும் நம்பிடிக்கும் நாமே, ஆட போற்றும் நம்பிடிக்கும் நாமே.
அடுத்த தலைப்பு திருப்புன்னோசர் திரு உத்தரகோச மங்கை பாடி அருளியது. மகளிர் ஊஞ்சல் ஆடுகின்ற போது இறைவனை நினைத்து பாடி ஆடினார்கள். இப்ப கல்யாணத்துல நிறைய இடத்துல போய் பண்றாங்க. தினமும் பள்ளியறை போது ஓதப்படுகின்ற அற்புதமான பதிகம் 10 பாடல்களை கொண்டது. அப்படியே சாமி ஊஞ்சல் ஆட்டம் ஓதுவார் தலைமையில்.
ஏனாரும் பொற்பலகை நாராயணன் நதி மண்மலத்தாள் நாயடியேற்கு கூடாத தந்தரோடும் உத்தர கோசமங்கை ஆராவமுதே அருள்தாயினை பாடி ஏனாரும் பொற்பலகை நாராயணன் நதி மண்மலத்தாள் நாயடியேற்கு கூடாத தந்தரோடும் உத்தர கோசமங்கை ஆராவமுதே அருள்தாயினை பாடி
அடுத்த தலைப்பு திருப்பொன்னோசர் திரு உத்தரகோச மங்கை பாடி அருளியது. மகளிர் ஊஞ்சல் ஆடுகின்ற போது இறைவனை நினைத்து பாடி ஆடினார்கள். இப்ப கல்யாணத்துல நிறைய இடத்துல போய் பண்றாங்க. தினமும் பள்ளியறை போது ஓதப்படுகின்ற அற்புதமான பதிகம் 10 பாடல்களை கொண்டது. அப்படியே சாமி ஊஞ்சல் ஆட்டம் ஓதுவார் தலைமையில். அடுத்த தலைப்பு.
கருணை மணி உத்தர கோசமங்கை மாட மாளிகை பாடி
சல்லாடாமோ.
நஞ்ச மணி உத்தர கோசமங்கை அஞ்சோராள் தன்னோடும் கூடிய அடியவர்கள் நெஞ்சுள்ளே நின்ற முகம் கூறி கருணை செய்து துஞ்சல் பிறப்பான் தூய புகழ் பாடி பொன்னோ சல்லாடாமோ பொன்னோ சல்லாடாமோ ஆனோ அழியோ அரியோ என்னிடுவர் காணாக்கடவுள் கருணையினால் தேவகுலா நானாமே உய்ய கொண்டருளி நன்கு தன்னை உணாக உள்ளருளும் உத்தர கோசமங்கை கோணாபிரை சென்னி உதன் குணம் பரவி உணாவனமுதகி பொன்னோ சல்லாடாமோ பொன்னோ சல்லாடாமோ. மாதாடு வாழத்தன் உத்தர கோசமங்கை தாராடு கொன்றை சடையானடியாருள் விநாயகனை ஆட்கொண்டு சொல்கிறவி கொண்டங்கள் ஆடி கசிந்தவார் ஒன்னோ சல்லாடாமோ ஒன்னோ சல்லாடாமோ. உத்தர கோசமங்கை மன்னி மாமலையூர் தன்புகழே மன்னி பணிந்திருந்த பாவங்கள் பற்றறுப்பான் அந்த சிந்தேவி ஆடும் அணிமயில் போல் என்னையும் பாடி பொன்னோ சல்லாடாமோ பொன்னோ சல்லாடாமோ போல குடுமி உத்தர கோசமங்கை மாலே கரியானை வாயால நாம் பாடி உரைத்தகம் முழையில் ஒன்னோ செல்லாடாமோ ஒன்னோ செல்லாடாமோ. தெங்குலவு சோலை உத்தர கோசமங்கை தங்குலவு சோதியில் தனியுருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமுமாட்கொள்வார் பங்குலகில் போதையும் தானும் மணி கொள்ள உலகு கொன்றை குணம் பரவி பொங்குலகு பூங்குழலி பொன்னோசலாடாமோ நோசல்லாடாமோ.
எட்டாவது தலைப்பு அன்னை பத்து. சிவபெருமானிடம் மாறாத பற்று கொண்டு பாடியது. பாராயணம் பண்ணா என்ன பிரசித்தினா நல்ல கணவன் நல்ல மனைவி கிடைப்பார். இதெல்லாம் வந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய அற்புதமான விஷயங்கள். அது தினம் தினம் ஓத வேண்டிய பதிகம் அப்படின்னு போட்டிருக்காங்க குறிப்புல. தில்லையிலே அருளேது இது.
வேதமொழியல் விண்ணீத்தல் செம்மேனியல் நாதப்பறையினல் அன்னே என்னோ நாதப்பறையினல் நான் முகன் மாலுக்கும் நாதரின் நாதனார் அன்னே என்னோ. கண்ணன் ஜனத்தல் கருணை கடலினர் உன்னின்றுருக்கோ அன்னே என்னும் உள்ளின்றுருக்கி உலப்பிலானந்த கண்ணீர் தருவர் அன்னே என்னும்
மிக்க மணாளன
சித்தத்திருப்பர் அன்னே என்னும்
சித்தத்திருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தரானே
வேடமிருந்தார்
அன்னே என்னும் வேடமிருந்தவ
கண்டு கண்டில்
வாழும் இதோ என்ன அன்னே என்னும்
பாண்டி
நாடரானே பாண்டியனாடர்
என்னும் பரந்தெழுந்தில்லை ஆண்ட
அன்னே என்னும்
உன்ன கரிய சுத்தர தோஷம்
மன்னுவதென்னு
அன்னே என்னும் மன்னுவதென்று மாலயன் காண்கில் என்ன
அதிசயம் அன்னே என்னும் வெள்ளை கலித்த
பள்ளிக்கு பாயத்தர் அன்னே பள்ளிக்கு பாயத்தர் பாய் உள்ளங்கவர்வர் அன்னே என்னும் காளிய விடின சந்தன சாமினர்
என்னோ பரிமேல் ஆழமையாழ்வரால் அன்னே என்னும் ஆழமையாளும் ஆதிகல சந்தையில்
தாளமிருந்தவர்
அன்னேயனோ கையலோ தங்கின காவல வேடதர் ஐயம் புகுவரனேயனோ ஐயம் புகுந்தவர் கோதலும் ஐயம் அன்னேயனோ கொன்றை மதியமும் கோவில மத்தமும் தோன்றிய சென்னிய அன்னேயனோ தோன்றிய சென்னிய
என்னுடன் ஐயம் எது மத்தமும் மத்தமி
இன்றைய வரனேயனோ வரனேயனோ.